உலக பிரசித்தி பெற்ற மதுரை அருள்மிகு மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருக்கோவிலில் சித்திரை திருவிழாவின் முக்கிய நிகழ்வுகளில் ஒன்றான மீனாட்சி அம்பாளுக்கு பட்டாபிஷேக விழா நேற்று மாலை கோலாகலமாக நடைபெற்றது. விழாவில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் பங்கேற்று சுவாமி தரிசனம் செய்தனர். மதுரை அருள்மிகு மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருக்கோவிலில் சித்திரை திருவிழா கடந்த 29ஆம் தேதி கொடியேற்றத்துடன் துவங்கியதை அடுத்து தினமும் மீனாட்சி அம்பாளும் சுந்தரேஸ்வரரும் பல்வேறு வாகனங்களில் எழுந்தருளி தினமும் வீதி உலா வந்து பக்தர்களுக்கு அருள்பாலித்துக் கொண்டு வருகின்றனர். இந்நிலையில் சித்திரை திருவிழாவின் முக்கிய நிகழ்வுகளில் ஒன்றான மீனாட்சி அம்பாளுக்கு பட்டாபிஷேக விழா கோவில் வளாகத்தில் கோலாகலமாக நடைபெற்றது. இதனை முன்னிட்டு கோவில் ஆறுகால் பீடத்தில் எழுந்தருளிய மீனாட்சி அம்பாளுக்கு அரசியாக முடிசூட்டுவதற்காக ராயர் கிரீடம் எனப்படும் வைர கிரீடம் அனுக்ஞை விநாயகர் சந்நிதியில் இருந்து கொண்டுவரப்பட்டு புனித நீர் கொண்டு அபிஷேகம் செய்யப்பட்டது. இதனைத் தொடர்ந்து மீனாட்சி அம்பாளுக்கு பரிவட்டம் கட்டி வைர கிரீடம் சூட்டப்பட்டு கையில் செங்கோல் வழங்கப்பட்டது. இதனையடுத்து மீனாட்சிக்குரிய வேப்பம்பு மாலையும் மகிழம்பு மாலையையும் அணிவிக்கப்பட்டு மகா தீபாராதனை காட்டப்பட்டது. விழாவில் பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் பங்கேற்று சுவாமி தரிசனம் செய்தனர். இந்நிலையில் சித்திரை திருவிழாவின் முக்கிய நிகழ்வுகளில் ஒன்றான மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருக்கல்யாண வைபவமானது நாளைய தினம் நடைபெறவிருக்கின்றது. இதனைத் தொடர்ந்து மே 9ஆம் தேதி திருத்தேரோட்டமும் நடைபெறவிருக்கின்றது. விழாவின் சிகர நிகழ்ச்சியாக கள்ளழகர் வைகை ஆற்றில் இறங்கும் விழா வரும் மே மாதம் 12ஆம் தேதி நடைபெறவிருக்கின்றது. சித்திரை திருவிழாவின் முக்கிய நிகழ்வுகள் தொடர்ந்து நடைபெற்று வரும் நிலையில் மதுரை மாநகர் எங்கும் விழா கோலம் பூண்டுள்ளது. கள்ளழகர் வைகை ஆற்றில் இறங்கும் விழாவில் லட்சக்கணக்கானோர் மதுரையில் கூடுவார் என்பதால் தேவையான அனைத்து ஏற்பாடுகளையும் மாவட்ட நிர்வாகம் மேற்பார்வையில் சிறப்பாக செய்யப்பட்டு வருகிறது.